இந்தியா ஒன்றும் வெளிநாட்டிலிருந்து அகதிகளை வரவேற்கக்கூடிய சத்திரம் அல்ல அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்புல இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கார். இந்த தீர்ப்பு பார்ப்பதற்கு ஒரு சரியான ஒன்று போல தோன்றலாம். ஆனால் பல்வேறு அரசியல் உள் மடிப்புகளை கொண்டதா இந்த தீர்ப்பு இருக்கு. சட்டவிரோத தடுப்பு காவல்ல கியூ பிரான்ச் போலீசால சுபாஷ்கரன் அப்படின்ற ஒரு இலங்கை தமிழர் கைது செய்யப்படுறார். தமிழ்நாட்டில் வச்சு கைது செய்யப்படுறார். அவர் மேல வழக்கு பதியப்பட்டு விசாரணை நடைபெற்று வருது. அதில் 2018 ஒரு தீர்ப்பு தராங்க விசாரணை நீதிமன்றம், அதாவது கீழமை நீதிமன்றம். என்னன்னா அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு. இதனை எதிர்த்து சுபாஷ்கரன் வந்துட்டு உயர்நீதிமன்றத்தை நாடுறார், சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறார். அந்த இடத்துல அந்த தண்டனை 7 ஆண்டுகளா குறைக்கப்படுது. கூடவே 7 ஆண்டுகள் தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர் இலங்கைக்கு அனுப்பப்படணும், இந்தியாவிலிருந்து வெளியேற்றப்படணும் அப்படின்றது கூடுதலா ஒரு வாசகம் இடம்பெறுது. இதனை எதிர்த்து அந்த சுபாஷ்கரன் உச்சநீதிமன்றத்தை நாடுறார். உச்சநீதிமன்றத்தில் இந்த மனு விசாரணைக்கு வருது. அப்போ நீதிபதி திபங்கர் தத்தா அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, இந்தியா ஒன்றும் அகதிகளை வரவேற்கும் சத்திரம் அல்ல, இவருக்கு நாம் அகதி அந்தஸ்து கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்றார். அதுக்கு மனுதாரர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு முன்னாள் போராளி, அவர் அங்கே இலங்கை போகும்போது அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அது இல்லாமல் அவருடைய மனைவியும் குழந்தை இந்தியாவிலேயே குடியேறி குடியுரிமையும் வாங்கிட்டாங்க, அப்படி இருக்கும்போது அவர் இங்கேயே குடியுரிமை இருந்தால் அவர் குடும்பத்தோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கும் நீதிபதி மறுப்பு தெரிவிச்சிருக்கார். அவர் அந்த நாட்டில் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தால் வேறு ஏதாவது நாட்டில் அடைக்கலம் தேடலாம், கண்டிப்பாக இத்தகைய நபருக்கு நாம் அகதிகள் அந்தஸ்து கொடுக்க முடியாது, குடியுரிமை தர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பை தரார்.